ஹிருணிகாவை உள்ளே போட்டீர்கள், ஏன் டயனா கமகேக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்ற கேள்விகள் நாடாளுமன்றத்தில் எழுப்பப்பட்டன. அதற்கான நடவடிக்கைகளும் தற்போது எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை முக்கிய செய்தியாக இன்றைய தினம் நாளேடுகளில் கொண்டு வந்திருப்பதை அவதானிக்கலாம். அந்த வகையில் பிரதான தலைப்புச் செய்தியை லங்காதீப பத்திரிகை இவ்வாறு கொண்டு வருகிறது. டயனாட்ட சிஐடிஎன் நடு ஹயக் என்பதாக லங்காதீப பத்திரிகையில் வெளியாகி இருக்கிற செய்தி மூலம் நாங்கள் அவதானிக்கலாம். எனவே உரிய காலப்பகுதியில் இலங்கையில் இருப்பதற்கான எந்த விதமான சரியான நடைமுறைகளையும் இல்லாமல் அவர் இலங்கையில் இருந்திருக்கிறார் என்பதாக கருதி அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே ஆறு வழக்குகள் இவ்வாறு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதான செய்தியாகவே லங்காதீப பத்திரிகையினுடைய தகவல்கள் மூலம் நாங்கள் தெரிந்து கொள்ளலாம். குடிவரவு குடியகல்வு திணைக்களத்துக்கு போலியான தகவல்களை சமர்ப்பித்து கடவுச்சீட்டை பெற்றுக்கொண்ட குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் டயனா கமகேவுக்கு எதிராக கொழும்பு பிரதான நீதிவான் நீதிமன்றத்தில் நேற்று வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. பிணையிலுள்ள டயனா கமகே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகிய பின்னர் கொழும்பு மேலதிக நீதிவான் ஹர்ஷன கெகுனுவெல குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு ஆகஸ்ட் முதலாம் தேதி வழக்குரைஞர்களிடத்தில் முறைப்பாடுகளை பதிவு செய்து குற்றச்சாட்டுகளை வாசிக்குமாறு அறிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் பிரதம நீதிவான் நேற்று விடுமுறையில் இருந்ததால் இது தொடர்பான நடவடிக்கைகள் பேசப்பட்டிருந்தது. குறிப்பாக குற்றச்சாட்டுகள் மீதான வாசிப்பு ஒத்திவைக்கப்பட்டிருந்த நிலையில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட குற்றஞ்சாட்டப்பட்டவரின் கடவுச்சீட்டை நீதிமன்ற பாதுகாப்பில் வைக்குமாறும் நீதிவான் உத்தரவிட்டிருக்கிறார். எது எப்படி இருப்பினும் அவருக்கு எதிராக ஆறு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன என்பதாகவே லங்காதீப பத்திரிகையினுடைய செய்திக்குறிப்பில் இவ்வாறு கூறப்படுகிறது. அதிலும் பிரதானமாக இரண்டாயிரத்தி பதினாறு ஜூலை பதினேழாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி பதினேழு ஜூலை பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி பதினாறு ஜூலை பதினேழாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி பதினேழு ஜூலை பதினாறாம் தேதி வரையும், இரண்டாயிரத்தி பதினேழு ஜூலை பதினேழாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு ஜூலை பதினாறாம் தேதி வரையும், இரண்டாயிரத்தி பதினெட்டு ஜூலை பதினேழாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூலை பதினாறாம் தேதி வரையும், இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூலை பதினேழாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபது ஜூலை பதினாறாம் தேதி வரையும், இரண்டாயிரத்தி இருபது ஜூலை பதினேழாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தொன்று நவம்பர் வரையிலும் உரிய விசா அனுமதி பத்திரம் இல்லாமல் அவர் இலங்கையில் இருந்திருப்பதாக இவ்வாறு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே நீதிமன்றத்தினூடாக இவ்வாறான தீர்ப்புகள் வெளியாகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம்.